தன் முன்னோரான வேந்தனுக்கு சிலை வடிவமைத்த முற்கால பாண்டியர்கள். அம்பாசமுத்திரம் காசிபநாதர் திருக்கோவிலில் வெளிப்பிரகாரத்தில் பரியின் மீது அமர்ந்திருந்த நிலையில் இருக்கும் முற்கால பாண்டியர் காலத்து இந்திரன் சிலை கண்டுபிடிப்பு ஆய்வில் கூறப்பட்டுள்ளதே இனி பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டத்தில் அம்பாசமுத்திரம் மற்றும் அரிகேசவநல்லூர் ஆகிய ஊர்களில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கோயிற் கள ஆய்வுகளின் போது இதுவரை அறியப்படாத முற்கால பாண்டியர்களின் காலத்தைச் சேர்ந்த சிற்பங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டன. இச்சிற்பங்களின் காலத்தை கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதி என கொள்ளலாம். அம்பாசமுத்திரம் திருமூலநாத சுவாமி கோயிலுள்ள பிற்காலத்தில் கட்டப்பட்ட பெருமாள் சன்னதியின் கருவறையில் முற்கால பாண்டியர் காலத்தைச் சேர்ந்த திருமாலின் நெடிய சிற்பம் ஒன்று காணப்படுகிறது. இச்சிற்பத்தில் திருமால் சமபாதஸ்தானக நிலையில் நின்றவாறு காட்சியளிக்கிறார். முற்கால பாண்டியர்களின் கலைப்படைப்பு என தெளிவாக உணர்த்துகின்றன. திருமால் சிற்பத்தின் நீண்ட உடல் அமைப்பும் நீள்வட்ட வடிவ முகத்தோற்றமும் இச்சிற்பத்தில் பல்லவ சிற்பக்கலையின் தாக்கம் இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அம்பாசமுத்திரம் காசிபநாதர் கோயிலின் தெற்கு வெளிப்பிரகாரத்தில் யானையின் மீது பரியங்காசனத்தில் அமர்ந்தவாறு காட்சியளிக்கும் இந்திரனின் முற்கால பாண்டியர் கால சிற்பம் தனியாக காணப்படுகிறது. இந்திரன் சிற்பத்தின் நறுங்கிய உடல்கூறு அமைப்பு, வட்ட வடிவ முகம், குறைவான அணிகலன்கள் ஆகியன முற்கால பாண்டியர்களின் சிற்பக்கலை தன்மையை வெளிப்படுத்துகின்றன. இச்சிற்பம் முன்னர் காசிபநாதர் கோயிலில் அமைந்துள்ள எரிச்சாவுடையார் கோயிலின் கிழக்கு கிரீவ கோஷ்டத்தில் இருந்திருக்கலாம் என தெரிகிறது. தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட இந்திரன் என்ற வேந்தன் சிலைகள் அனைத்தும் சேதமடைந்துதான் உள்ளது. இதிலிருந்து ஒன்று நன்றாக தெரிகிறது. மூவேந்தர் ஆட்சியை உருவாக்கிய முதல் மன்னனான வேந்தன் என்ற இந்திரனை வரலாற்றிலிருந்து முழுவதும் அழித்து உள்ளார்கள் என்று. மீண்டும் பாண்டியம் மீளும். அன்று வேந்தன் ஆட்சி தோன்றும்.